இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடை மற்றும் செல்ல பிராணிகளில் இனப்பெருக்க மேலாண்மை குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கால்நடை இனப்பெருக்கம் மற்றும் ஈனியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் கே. ரவிக்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
நான் இங்கு உங்களுக்கு மீயொலி கருவியின் உபயோகம் கால்நடை இனப்பெருக்கவியலில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை பற்றி பேச வந்துள்ளேன். முதலில் நீங்கள் மீயொலி கருவி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று மீயொலி கருவியானது இந்த மருத்துவ உலகத்தில், பர்டிகுலராக இந்த கால்நடை மருத்துவ உலகத்தில் மிக முக்கிய உதவி செய்கிறது. இந்த மீயொலி கருவியானது அந்த மீயொலியை கொண்டு இயங்குகிறது. மீயொலி என்பது என்னது என்றால் காதில் கேட்க இயலாத ஒலிதான் மீயொலி. அதாவது இந்த மீயொலி கருவியில் பீசோ படிமங்கள் என்ற ஒரு படிமம் உள்ளது. இந்த படிமத்தின் மீது நாம் மின்னூட்டத்தை செலுத்தும் பொழுது அவைகள் அதிர்கின்றன. அந்த அதிர்வால் அவைகள் ஒரு அலைகளை தோற்றுவிக்கின்றன. அந்த அலைகளே மீயொலி அலைகள். இந்த மீயொலி அலைகள் நாம் எந்த உறுப்பை ஆராய வேண்டுமோ அந்த உறுப்பின் மீது வைத்தோமானால் அந்த அலைகள் அந்த உறுப்பின் வழியாக பாய்ந்து ஓடும். அவ்வாறு செல்லும் அலைகள் அந்த உறுப்பின் வெவ்வேறு நிலைகளில் பட்டு எதிரொலிக்கும். சில சமயம் அது அந்த உறுப்பே எடுத்துக்கொள்ளும், சில சமயம் அதனுடைய ஒரு பகுதியானது பிரதிபலிக்கப்படும். அவ்வாறு பிரதிபலிக்கப்படும் அலைகள் மீண்டும் மீயொலி கருவிக்கு வந்து அதனால் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதனுடைய திரையில் உருவங்களாக நமக்கு தெரியும். அவ்வாறு தொடர்ந்து உருவங்கள் உருவாகி கொண்டே இருப்பதால் நாம் அந்த உறுப்பை நாம் தெளிவாக பார்க்க இயலும். இந்த மீயொலி கருவியை நாம் எவ்வாறு இனப்பெருக்கவியலில் உபயோகப்படுத்துகிறோம் என்பதை நான் உங்களுக்கு இங்கே கூற வந்துள்ளேன். பொதுவாக மாடுகளில் செயற்கை முறை கருவூட்டல் என்பது மிக முக்கியமான இனப்பெருக்க முறையாகும். இதனால் நாம் செயற்கை முறையில் உருவாக்கப்பட்ட செயற்கை முறை கருவூட்டல் மூலம் உறைவிந்துவை கொண்டு இனப்பெருக்கம் செய்கிறோம். இதனால் மாடுகளை எளிதாக கருவூட்ட செய்ய முடிகிறது. அவ்வாறு கருவூட்ட செய்ய மாடுகளை சினைப்பிடிக்க செய்ய அவைகளை பரிசோதனை செய்வது மிக முக்கியம். இன்றைய காலத்தில் மீயொலி இல்லாத இடங்களில் ஆசனவாய் பரிசோதனையின் மூலம் மாடுகள் சரியான பருவத்தில் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து நாம் செயற்கை முறை கருவூட்டல் செய்கிறோம். ஆனால் மீயொலி கருவி இருக்குமானால் அவ்வாறு செயற்கை முறை கருவூட்டலை செய்யும் பொழுது நாம் கருமுட்டை வெளிவரும் நேரத்தை சரியாக கணித்து செயற்கை முறை கருவூட்டல் செய்யலாம். அவ்வாறு செயற்கை முறையில் கருவூட்டல் செய்யும் பொழுது நாம் அந்த மாட்டில் சினைப்பிடிப்பதை உறுதிப்படுத்த முடியும். அவ்வாறு உறுதிப்படுத்துவது என்பது நம்மளுக்கு மிகவும் தேவையான ஒன்று. ஏனென்றால் ஒரு மாட்டிலிருந்து வருடத்திற்கு ஒரு கன்று எடுக்க வேண்டும் என்பதே நமது குறிக்கோள். அந்த குறிக்கோளை அடைய வேண்டும் என்றால் நாம் இந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சரியான முறையில் இனப்பெருக்கம் செய்ய வேண்டிய நேரத்தை கண்டறிந்து சினை ஊசி போடும் பொழுது நாம் சினை பிடிக்கும் திறனை மாடுகளில் அதிகரிக்க முடியும். அவ்வாறு செய்யும் பொழுது விவசாயிகளுக்கும் அவர்களுடைய புரொடக்ஷன் உற்பத்தியை அதிகரிக்க முடியும், லாபத்தையும் அதிகரிக்க முடியும். மீயொலி கருவியை நாம் உபயோகப்படுத்தும் பொழுது இந்த மீயொலி கருவியின் ஒரு பகுதியை நாம் ஆசனவாயின் வழியாக இனப்பெருக்க உறுப்பின் மேற்பக்கத்தில் வைப்போம். அவ்வாறு வைத்து நாம் கருமுட்டை பை, கருப்பை, யோனி மற்றும் கருப்பையின் வாய் முதலியவற்றை தெளிவாக பரிசோதிக்க முடியும். அதில் உள்ள குறைபாடுகளை கண்டறிய முடியும். பொதுவாக நாம் மீயொலி கருவியை பயன்படுத்தும் பொழுது இந்த கல்லூரியில் நாம் கருமுட்டை பையை தெளிவாக சோதிப்போம். கருமுட்டை பையில் உள்ள நுண்குமிழ் வளர்ச்சியை நாம் பொதுவாக ஆராய்வோம். அவ்வாறு ஆராயும் பொழுது அந்த நுண்குமிழ் வளர்ச்சியின் அளவை கொண்டு நாம் மாடு பருவத்திற்குள்ளதா அல்லது பருவம் வந்துவிட்டு சென்று விட்டதா அல்லது பருவத்திற்கே வரவில்லையா என்பதை நாம் கண்டறிய இயலும். அவ்வாறு கண்டறிந்து சரியான பருவத்தில் சினையூசி போடுவதை நாம் இங்கு செய்கிறோம். அவ்வாறு செய்வதன் மூலம் நாம் சினைப்பிடிக்கும் திறனை இங்கே அதிகரிக்க முயற்சி செய்கிறோம், அதிகரிக்கிறோம். இந்த மீயொலி கருவியின் மூலம் நாம் கருமுட்டை பையை பரிசோதித்து நுண்குமிழ் வளர்ச்சியை ஆராய்வதோடு மட்டுமல்லாமல் அண்ட விடுப்பையும் நாம் ஆராய்கிறோம். அண்ட விடுப்பு எப்பொழுது நிகழ்கிறது, இந்த மாட்டில் அண்ட விடுப்பு நிகழ்ந்ததா, எப்பொழுது நிகழ்ந்திருக்கலாம் என்பதை அறிய இயலும். அவ்வாறு அறிவதன் மூலம் நாம் சினைப்பிடிக்கும் திறனை அந்த மாடுகளில் அதிகரிக்க முடியும். சில மாடுகள் பருவத்திற்கு வரவே இல்லை என்று விவசாயிகள் கூறுவதை கேட்டிருப்போம். அந்த மாடுகளில் நாம் சில சமயங்களில் இந்த மீயொலி கருவியை உபயோகப்படுத்தும் பொழுது உண்மையிலேயே அந்த மாடுகள் பருவத்திற்கே வருவதில்லையா அல்லது நமக்கு வெளியில் தெரியாத வகையில் பருவத்திற்கு வந்து செல்கின்றனவா என்பதை அறிய முடியும். அவ்வாறு பருவத்திற்கு தெரியாமல் வெளியில் தெரியாமல் பருவத்திற்கு வந்து செல்லும் மாடுகளை நாம் இந்த மீயொலி கருவியை கொண்டு எளிதாக கண்டறிய முடியும். அவ்வாறு கண்டறியும் மாடுகளை நாம் சினைப்பருவ ஒருங்கிணைப்பு முறைகளுக்கு உட்படுத்தும் பொழுது நாம் அந்த மாடுகளை பருவ அறிகுறிகள் வெளிப்படுத்துமாறு செய்யலாம். அவ்வாறு பருவ வெளிப்படுத்த செய்யும் பொழுது அந்த மாடுகளை சரியான தருணத்தில் செயற்கை முறை கருவூட்டல் செய்ய முடியும். அவ்வாறு செய்யும் பொழுது அந்த மாடுகளை எளிதாக கருவுற செய்ய முடியும். அடுத்தது மிக முக்கியமான பயன் என்னவென்றால் மாடுகள் சினையுற்றிருக்கிறதா என்பதை கண்டறிதல். பொதுவாக நாம் இப்பொழுது சினையூசி போட்டதிலிருந்து 60 முதல் 90 நாட்கள் கழித்து ஆசனவாய் பரிசோதனைகள் மூலம் மாடுகள் கருவுற்றிருப்பதை கண்டறிகிறோம். அவ்வாறு கண்டறியும் பொழுது சில சமயம் தவறுகள் நிகழக்கூடிய வாய்ப்புண்டு. அதாவது சினையுறாத மாடுகளையும் சினையுற்றதாக நினைக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த மீயொலி கருவியை பயன்படுத்துவதன் மூலம் 100% மாடுகள் கருவுற்றிருப்பதை நம்மால் கண்டுபிடிக்க இயலும். மேலும் அதை விரைவாகவும் கண்டுபிடிக்க இயலும். சினையூசி போட்டதிலிருந்து 30லிருந்து 40 நாட்களுக்குள் நம்மால் மாடு சினையுற்றிருக்கிறது என்பதை கண்டறிய இயலும். அவ்வாறு கண்டறிவதனோடு மட்டுமில்லாமல் கருவையும் நம்மால் கண்ணால் பார்க்க இயலும். மேலும் விவசாயியும் அந்த கருவை கண்ணால் பார்க்க இயலும். மேலும் அந்த கருவானது நல்ல முறையில் வளர்ந்திருக்கிறதா, கருவில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதா, எத்தனை கன்றுகள் எத்தனை கருக்கள் உருவாகியிருக்கின்றன என்பதையும் நம்மால் எளிதாக கண்டறிய இயலும். மேலும் இது 100% நம்மால் கண்டறிய இயலும். தற்பொழுது நாம் நிறைய கலப்பின மாடுகளை வளர்க்கின்றோம். அந்த கலப்பின மாடுகளில் அடிக்கடி பருவ அறிகுறிகள் வெளிப்பாடு இருக்கிற மாதிரியான மாடுகளை நாம் நிறைய பார்க்கிறோம். அந்த மாடுகள் இந்த மாதிரி அடிக்கடி பருவ அறிகுறிகள் ஏற்படுவதற்கு காரணம் அதனுடைய கருமுட்டை பையில் உள்ள நுண்குமிழ்களில் நீர்க்கட்டி உருவாகுவதாகும். அவ்வாறு உருவாகும் நீர்க்கட்டிகளை நாம் மீயொலி கருவியை பயன்படுத்துவதன் மூலம் எளிதாக கண்டறிய இயலும். மேலும் அவ்வாறு கண்டறிந்த கட்டிகளை தகுந்த மருத்துவ முறைகளை பயன்படுத்தி அதனை நாம் குணப்படுத்தவும் முடியும். மேலும் சில சமயங்களில் அந்த நீர்க்கட்டியில் உள்ள நீரையும் இந்த மீயொலி கருவியின் உதவி கொண்டு நாம் வெளியே எடுக்கவும் முடியும். மேலும் இந்த கருமுட்டை பையில் சில சமயம் கேன்சர் கட்டி போன்றவைகள், புற்றுநோய் கட்டிகள் உருவாக வாய்ப்புள்ளது. அந்த புற்றுநோய் கட்டிகளையும் நாம் இதன் மூலம் எளிதாக கண்டறியலாம். மேலும் அதனுடைய நிலையையும் அதனுடைய தீவிரத்தையும் நாம் அறிந்து கொள்ள இயலும். இந்த மீயொலி கருவியானது இங்கு நாம் செல்ல பிராணிகளிலும் செல்ல பிராணிகள் நாய், பூனை போன்ற விலங்குகளிலும் உபயோகப்படுத்துகின்றோம். இந்த மீயொலி கருவியை பயன்படுத்தி நாம் இனப்பெருக்க மேலாண்மையை செய்வதற்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது. மேலும் நாய் மற்றும் பூனை முதலியவற்றில் சினைப்பிடித்தலை கண்டுபிடிப்பதற்கு இது மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. 25 முதல் 30 நாட்களுக்கு கருவூட்டலுக்கு பின்பு அந்த விலங்குகளில் சினையுற்றிருக்கிறதா என்பதை நாம் இந்த கருவியை கொண்டு கண்டுபிடிக்க இயலும். மேலும் கருவின் நிலையை கண்டுபிடிக்கவும் இயலும். கருவின் வளர்ச்சி, கருவின் வயது ஆகியவற்றையும் கண்டுபிடிக்க இயலும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் செல்லப்பிராணிகளில் கருப்பையில் சீல் கோத்தல் இது மிக முக்கிய பிரச்சனையாக இப்பொழுது உள்ளது. பொதுவாக செல்லப்பிராணிகள் வருடத்துக்கு 2 முறை பருவத்திற்கு வரும். அவ்வாறு வரும் பொழுது அந்த நாய்களை நாம் சினையுறுதலுக்கு விட வேண்டும். அவ்வாறு விடவில்லை எனில் அத்தகைய செல்லப்பிராணிகளில் கருப்பையில் சீல்கோர்த்தல் ஏற்பட வாய்ப்புள்ளது. அவ்வாறு கருப்பையில் சீர்கோர்த்த நாய்களை விரைவில் கண்டறிந்து, ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து அதனை சரியான மருத்துவ முறைகளை கொண்டு குணப்படுத்த முடிகிறது. நாம் செல்லப்பிராணிகளை காப்பாற்றவும் முடிகிறது. மேலும் அது மட்டுமல்லாமல் இந்த செல்லப்பிராணிகளில் எப்பொழுது அவைகள் குட்டி ஈனும் என்பதையும் நாம் இந்த மீயொலி கருவியை கொண்டு கண்டுபிடிக்க இயலும். அது மட்டுமில்லாமல் அவ்வாறு கண்டுபிடிக்கும் குட்டி ஈனும் தருணத்தை கண்டுபிடித்த பிறகு குட்டி ஈனும் வரை அது எவ்வாறு குட்டி ஈனுகிறது, ஏதாவது பிரச்சனைகள் உள்ளதா என்பதையும் அறிந்து கொள்ளவும் இந்த மீயொலி கருவியானது நமக்கு உதவி செய்கிறது. இவ்வாறு மீயொலி கருவியானது பெரிய பிராணிகள் மற்றும் செல்ல பிராணிகள் இரண்டு வகையான பிராணிகளிலும் நாம் இங்கு உபயோகப்படுத்தி நிறைய மருத்துவ சிகிச்சைகளை இந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாங்கள் அளிக்கின்றோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே. ரவிக்குமார் அவர்களை 087789924447 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.